அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களாக நம்மளுடைய நேயர்கள் வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து நிறைய பழ மரங்கள் வச்சுருக்கோம், அந்த பழ மரங்களில் காயே வர மாட்டேங்குது, பூ வர மாட்டேங்குது. ஐந்து வருடம் ஏழு வருடமான பலா மரம் கூட பூக்களை காய்க்கலை அப்படின்னு ஒன்று. அதே மாதிரி கொய்யா வந்து மூன்று வருடம் ஆகியும் சரியாக பூ வரலை. அதே மாதிரி மாதுளையில் பூ வரல, முருங்கை மரம் வச்சுருக்கிறதுல பூ காய் எதுவும் பூ வருது ஆனால் காயாக மாற மாட்டேங்குது. இந்த காரியங்களை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த காரியங்களோட அடிப்படை என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. பழ மரங்கள் அப்படின்னாலே அது எப்போ பூக்கணுமோ அந்த பூக்கிற காலத்துக்கு முன்னாடி அது கொஞ்சம் தண்ணீர் இல்லாமல் வதங்கின மாதிரி சூழ்நிலை இருந்தால் தான் அதோடைய உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் செடியோட நுனிக்கு போய் நுனிக்கு போய் பூவாக மாறுறதோ அல்லது இந்த பூ வந்து இருக்கிற சத்துக்களை பயன்படுத்தி காயாக மாறுறதோ அந்த செயல்பாடு நடக்கும். அப்போ தான் அது சூரிய ஒளியோடையும் தண்ணியோடையும் தன் உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களோடு இணைஞ்சு அது நடக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அளவுக்கு மீறி தண்ணி தர்றோம். இப்போ வீட்டு தோட்டம் அப்படிங்கிறப்ப ஒரு முருங்கை மரம்னாலும் குடங்குடமாக தண்ணி ஊற்றுறது, கொய்யானாலும் ஊற்றுறது, பலானாலும் ஊற்றுறது. மாமரம் நம்ம சென்னை போன்ற நகரங்களில் போன வருடம் மாமரத்தில் காய் வராமல் போனதும், வந்த காயை காயாக இருக்கிறப்ப பரவாயில்ல, வெட்டி பார்க்குறப்ப உள்ள புழுவும் பூச்சியும் வந்ததும், அழுகல் வந்ததும், வெட்டினாலே கத்தி ஈரமாகிற அளவுக்கு அழுகலுங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், அளவுக்கு மீறிய தண்ணீர். நம்ம அதை தான் நம்ம திருப்பி திருப்பி இந்த Madhatv யில் இந்த உலவும்உயர்வும் ஆரம்பித்த காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். தயவுசெய்து தண்ணீரை குறைங்க, தண்ணீரை தள்ளி கொடுங்க. ஒரு இடம் திங்கக்கிழமை தண்ணி கொடுத்தீங்களா, முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தண்ணி கொடுங்க. அல்லது பக்கத்தில் இருக்க ஒரு மரத்துக்கு, இப்போ உதாரணத்துக்கு தென்னை மரத்துக்கு பக்கத்தில் ஒரு கொய்யா வச்சுருக்கீங்க, தென்னை மரத்துக்கு நிறையா தண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கொய்யாவுக்கு தண்ணியே கொடுக்கக்கூடாதுங்க. அளவுக்கு மீறி தண்ணி இருந்தால் காய்க்காதுங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. நம்ம தண்ணி கொடுக்கறதுனால அந்த செடி வந்து கெட்டு தான் போகுமே ஒழிய நல்லா வராது. அதனால் தயவுசெய்து வீடுகளில் அது எந்த வகை நிலமாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூராக இருந்தாலும் நாகப்பட்டினமாக இருந்தாலும் விதி ஒன்று தான். அதிகமான தண்ணீர் இருந்தால் அது உங்கள் வீட்டு புறக்கடை தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டமோ அல்லது உங்களுடைய வயல்வெளியோ பூக்காது. அளவாக தண்ணி இருக்கணும், காய்ந்த மாதிரியே இருக்கணும். எவ்வளோ மோசமான நிலமாக இருந்தாலும் அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, ஏழு நாளுக்கு ஒரு முறை, பத்து நாளுக்கு ஒரு முறை. எலுமிச்சை போன்ற பயிர்களுக்கு எலுமிச்சை, சாத்துக்குடி, பப்ளி மாஸ் இந்த மாதிரியான பயிர்கள் போட்டிருக்கோம்னா கண்டிப்பாக இருபது நாளுக்கு ஒரு முறை தான் தண்ணி தரணும். வீட்டு தோட்டம்ங்கிறப்ப பக்கத்தில் வீடுகள் இருக்கும். அந்த இடத்துல ஒரு அதிக வெயில் விழுகாத மண் ஈரமாக இருக்கக்கூடிய வகையிலான அமைப்பு இருக்கும். பக்கத்தில் இருக்க செடிகளுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறப்ப அந்த தண்ணீரே நமக்கு ஒரு ஈரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறப்ப அமிலத்தன்மை குறைஞ்சிச்சுன்னா எலுமிச்சை மரமோ மாதுளையோ பலன் தராதுங்க. அதனால் தயவு செய்ய சொல்கிறேன், நம்மளுடைய வீட்டு தோட்டம் அப்படின்னு சொன்னாலே தண்ணீர் கொடுக்கறத ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். அல்லது தண்ணீர் கொடுத்தாலுமே எப்போ கொடுக்கணும்? காலை நேரத்தில் கொடுக்கணும், மதியத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுங்க. காலையில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாளி தண்ணி கொடுக்குறீங்கன்னா அதோட விட்டுறணும். ஒரு தொட்டி வச்சுருக்கீங்க, ஒரு அரை மக்கு தண்ணியை ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு ஊற்றுறீங்கன்னா விட்டுறணும். அடுத்த நாள் தண்ணீர் பாய்ச்சும் போது பாய்ச்சணும்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா உண்மையில் ஈரம் இருக்கா இல்லையாங்கிறத ஒரு ஸ்பூனை வச்சு கீழே கிண்டி பாருங்கள். ஒரு அரை அடி ஆழத்தில் மண் ஈரமாக வந்துச்சா தண்ணி ஊற்றாதீங்க. அதுக்கு அடுத்த நாள் ஊற்றுங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு நாள் தள்ளி ஊற்றுங்க. முக் அப்படி ஊற்றுறப்ப உங்களுக்கு வந்து அது வதங்கி தான் காட்டுமே ஒழிய செத்து போயிடாது, வதங்கி காட்டும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து தண்ணி ஊற்றிக்கலாம். மேலையும் தெளிச்சுக்கலாம், தரையிலையும் ஊற்றிக்கலாம். தயவுசெய்து இனி வரக்கூடிய மாதங்கள்லையாவது நல்ல பூக்களும் அதன் மூலமாக நல்ல பழங்களும் நம்ம எடுக்கணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.